குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் விஷசே பவோரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை. கடந்த ஒரு 4-5 மாசமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளுடைய வாழ்ந்து இன்று வரை அற்புதங்கள் செஞ்சின்றிருக்கும் மகா பெரியவாளுடைய அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் அந்த வரிசையில் இன்னைக்கு இன்னொரு அற்புதத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு பார்க்க போகிற அற்புதம் பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ periyavaa காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கா. காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கும் போது பார்த்தேன்னா வருஷா வருஷம் சதஸ் நடக்கிற பழக்கம் உண்டு. பெரிய பெரிய வேத வித்வான்கள் பண்டிதர்கள்லாம் வந்து கலந்துப்பார். வியாக்கியானம் நடக்கும். இப்போ பட்டிமன்றங்கிற மாதிரி அந்த காலத்தில் வியாக்கியானம் நடக்கும். பண்டிதா ஒன்று சொல்லுவா, இவா வித்வான்கள் ஒன்று சொல்லுவா, அதுக்கு periyavaa பதில் சொல்லுவா, தெரியாத பெரியவாள்கிட்ட சந்தேகம் தீர்த்துப்பா. இந்த மாதிரிலாம் நடக்கிற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி ஒரு தடவை நடக்கிறச்சே நிறையா பண்டிதாள் வித்வான்லாம் வந்திருந்தார். நாட்டிலேருந்து, அதாவது த்ரூ அவுட் இந்தியாவிலேருந்து நிறையா பேர் வந்திருந்தார். அப்போ ஆந்திராலேருந்தும் ஒருத்தர் வந்திருந்தார். அவரும் அவர் மனைவியும் வந்திருந்தார். அதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால்னா, ஆந்திரா ராஜமுந்திரியிலேருந்து வந்திருந்தார் இல்லையா அந்த வித்வான், நல்ல வேதம் படித்தவர், ஞானி. ஆனால் அவருக்கு 2 கால்களும் கிடையாது, மாற்றுத்திறனாளி.
அவர் இந்த மாதிரி சதஸ்லாம் எங்கே நடந்தாலுமே போய் கலந்துக்கிற பழக்கம் உண்டு. அவருடைய மனைவி தன்னுடைய கணவனை ஒரு கூடையில் வச்சு அவர் எங்கே விருப்பப்படுறாரோ அங்கே கூட்டும் போவாள். இந்த சதஸ் நடக்கிற இடம், வேத வியாக்கியானங்கள் நடக்கிற இடம், வேத முழக்கங்கள் நடக்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டும் போகிற வழக்கம் உண்டு. கொஞ்சம் கூட மனம் நொந்துக்க மாட்டார். என்னடா இவ்வளவு சுமையாக இருக்கே, நம்ம ஆத்துக்காரரை தூக்கின்னு போகணுமே அப்படிங்கிற எந்த ஒரு மனக்குழப்பமும் மனக்கவலையோ கிளேசமோ இல்லாமல் அவர் எங்கே விருப்பப்படுறாரோ கூட்டும் போகிற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி இந்த சதசுக்கும் கூட்டின்னு வந்திருக்கார். சதஸ் ஒரு 7 நாள் நடக்கும். காலையில் periyavaa பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10, 10:30 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஓடும் சமயத்தில். ஒவ்வொரு நாளும் அந்த மனைவியானவர் தன் கணவனை கோடையில் வச்சு தூக்கின்னு வருவா. காலையில் 10 மணிக்கெல்லாம் வந்துடுவா. சதஸ் முடியும், முடிஞ்ச உடனே கூட்டும் போயிடுவாள். அதே இங்கே பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து கொடுத்துருந்தா அங்கே வந்து இந்த சதஸில் வந்த வள்ளம் தங்கியிருந்ததுனால அங்கே வீட்டிலேருந்து இங்கேருந்து அங்கே தூக்கின்னு வந்து வழக்கம் உண்டு. அப்படி ஒரு 7 நாள் சதஸ்லாம் முடிஞ்செடுத்து நல்லபடியாக முடிஞ்செடுத்து கடைசி நாள் எல்லாருக்கும் சாயந்தரம் பிரிவுபோச்சாரம் கொடுக்குற மாதிரி உத்ராட்ச மாலை பிரசாதம் சால்வையெல்லாம் போத்துறா periyavaa. போத்திட்டு தன்னுடைய எல்லாரும் கிளம்புறா. கிளம்புறச்சு தன்னோட அணுக்க தொண்டர் ஒருத்தரை கூப்பிட்டு, அந்த கால் முடியாமல் இருக்கார் இல்லையா, அவர் ஆத்துக்காரியும் வந்திருந்தா அவளை கூட்டுன்னு வாவாளேன்னு சொல்லி இவாளும் போய் அந்த வித்வான் டீம் அவ ஒய்ஃபுட்டின்னு சொல்லியிருக்கா. வித்வான் வழக்கம் போல் வித்வானை ஒரு கூடையில் வச்சுண்டு ஆத்துக்காரி தூக்கின்னு வந்து இறக்கி வச்சுட்டு பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு நின்றுருக்கா. சொல்லுங்கோ periyavaa. periyavaa சொல்லியிருக்கார், இந்த சதஸ்லேயே நீ தான், உங்கள் குடும்பம்தான் ஸ்டார் அட்ராக்ஷன். அதாவது அந்த காலத்தில் நளாயினி தன் புருஷன் விரும்பின இடத்துக்கெல்லாம் கூடையில் தூக்கின்னு போவான், நம்ம கதையில் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த காலத்திலையும் இந்த மாதிரி ஒரு நளாயினியை நாங்கள்லாம் பார்க்குறோம், அதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
நன்னா இருக்கிறவாளையே கல்யாணம் பண்ணிக்காத இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளியை கல்யாணம் பண்ணிண்டு அவர் மனசு கோணாமல் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கங்கெல்லாம் நீங்கள் தூக்கின்னு வந்து எல்லா இடத்துலையும் கலந்துக்க வைக்கிறம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கார் பெரிய. அப்புறம் பிரசாதத்தை கொடுத்துட்டு என்னை பற்றி ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்ல, உன் வாயால் கேட்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே அந்த வித்வானுடைய மனைவி சொல்லியிருக்கார், உங்களை பற்றி நான் என்ன periyavaa சொல்கிறது, சாட்சாத் நீங்கள் தான் பரமேஸ்வரன், உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. உடனே periyavaa புன்முறுவல் புது சிரிப்பு சிரிச்சுட்டு, இதான் எல்லாரும் சொல்கிறாளே, வேற ஏதாவது புதுசாக சொல்லப்படாதா அப்படின்னு இருக்கார். என்ன நினச்சாலோ தெரியல, அந்த வித்வானுடைய மனைவி அந்த மாமி, periyavaa நீங்கள் கவலைப்பட வேண்டாம், 100 வருஷம் இருப்பள், ஒரு 4 நட்சத்திரம் குறையும் அப்படின்னு. பெரியவாளுக்கு என்ன அப்படின்னு விஷயம் புரிஞ்சுடும். ஒன்றுமே சொல்லலை, பிரசாதத்தை கொடுத்தா நமஸ்காரம் பண்ணிட்டு அவ 2 பேரும் போயிட்டு. இது நடந்து பல வருஷங்கள் கடந்தோடு எடுத்து இந்த நிகழ்ச்சியை முக்கூரார் சீனிவாசன் ஐயங்கார் எழுதியிருக்கார் தன்னுடைய டைரியில். அவர் தான் மகாலட்சுமி கோயில் இருக்கு இல்லையா மெட்ராஸில், அதை கட்டினவர் முக்கூர் வரதாச்சாரியார், சீனிவாச வரதாச்சாரியார் தன்னுடைய டைரியில் எழுதி வச்சிருக்கார். அவர் காலமானதுக்கு பின்ன அந்த டைரியை அவருடைய மிகச்சிறந்த நண்பர் ஒருத்தர் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருக்கார். இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டேன்னா, இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, மகாபெரியவா சித்தி அடைஞ்சது 8 ஜனவரி 1994. அப்போ அவருக்கு 100 வயசு நடந்துட்டு. மே 94 வந்தாக்க அவருக்கு 100 முடிஞ்சு 101 பிறக்கணும். ஆனால் பாருங்கோ, இதில் என்ன ஆச்சரியம், அந்த வித்வானுடைய மனைவி சொன்னால் இல்லையா, நீங்கள் 100 வயசு இருப்பேன் 4 நட்சத்திரம் குறையும்னு. 94 ஜனவரியில் periyavaa சித்தி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே அதாவது 4 மாதம் 4 அனுஷ நட்சத்திரம் அவருக்கு குறையிறது. எத்தனை வயசுல? 100 வயசு பூர்த்தியில். என்ன ஒரு ஆச்சரியம் வரும்.
அதாவது periyavaa வந்து பரமேஸ்வரன், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த பெரியவாள் இத்தனை வருஷம் இருப்பா அப்படிங்கிறது பெரியவாளுடைய சிறந்த பக்தையான அந்த ராஜமுந்திரி வித்வானுடைய மனைவியும் சொல்லியிருக்கா அப்படிங்கிறது தான் அதில் ஆச்சரியம். இதெல்லாம் periyavaa சித்தி அடைஞ்சதுக்கப்புறம் வெளிவந்த அந்த டைரி குறிப்பில் தான் தெரிஞ்சிருக்கு. அதாவது பெரியவாளே பல அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியவர், அதில் நமக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பெரியவாளுடைய பக்தை தன்னைத்தானே பெரியவாள்கிட்ட ஒப்படைச்சின்ற அந்த நவீன நளாயினி பதிவிரதை சொன்னதும் பலிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். அதனால் என்ன சொல்ல வரேன்னு கேட்டேன்னா, periyavaa அற்புதங்கள் பல செய்யறா. அது மட்டும் இல்லாமல் பெரியவாள்கிட்ட நம்மளை ஒப்படைச்சுட்டு பெரியவாதான் பரமேஸ்வரன் அப்படின்னு நம்மளும் மன ஒப்பி பிரார்த்தனை பண்ணினாக்க நம்ம சொல்கிறதும் நடக்கும், நல்லதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் periyavaa இது மூலயமா நமக்கு சொல்ல வரேன். அவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்க. இந்த மாதிரி பல அற்புதங்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம periyavaa நம்மள்கிட்ட நிகழ்த்தின்னு வர. இதில் நமக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். பெரியவாதான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் periyavaa. இன்னொரு அற்புதம் அடுத்த வியாழக்கிழமை பார்க்கலாம். எல்லாரும் சிறப்பாக சூரிய பகவானை மற்றும் உழவுக்கு தொண்டு செய்யும் அனைத்து விலங்குகளுக்கும் பிராணிகளுக்கும் நல்லது நடக்கணும்னு பிரார்த்திக்கணும்னு வேண்டிட்டு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம்.